kovai Peelamedu பகுதியில் அமைந்துள்ள பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் இன்று மே 6 ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் kovai கோட்டத்தின் அனைத்து மாவட்ட தலைவர்களும் பங்கேற்று புதிய நிர்வாக அமைப்பை உருவாக்கும் பணிகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து படுகொலைகள் நடக்கின்றன. பட்டுக்கோட்டையில் நடந்த முன்னாள் நிர்வாகியின் கொலை, தலையை துண்டித்து செய்த வன்முறை சம்பவம் கண்டிக்கத்தக்கது. காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் சிவகிரி பகுதியில் ஏற்பட்ட பதற்றம், பல்லடத்தில் 7 கொலைகள் கஞ்சா போதையில் நிகழ்ந்ததனை குறிப்பிட்டு தமிழக இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி விட்டனர் என்றும் இதுகுறித்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். வெளிநாட்டு குடியேறிகள் குறித்தும் பேசிய நயினார், வங்கதேசம் அல்லது பாகிஸ்தான் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு மாநில அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. ஆனால் அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார். மதுரை ஆதீன விவகாரத்தில் காவல்துறை ஒருபுறமாக செயல்படுவதாகவும் நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மத பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டதாக கூறுவது தவறு என்றும் கூறினார். நாங்கள் எந்த மதத்தையும் குறை கூறவில்லை. சிறுபான்மையினர் வாக்குகளை பெறவே மதத்தை கொண்டு பேசுகிறோம் என தூண்டுவது முதலமைச்சர் ஸ்டாலின் தான். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள் என்பதில் எங்களுக்கு உறுதி உள்ளது என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரித்து பேசியதால் ஜாபர் என்பவரை ஜமாத்தில் இருந்து நீக்கியதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜமாத் தீர்மானம் அவர்களது, ஆனால் ஜாபர் போன்ற பலர் பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள் என்றும் அவர் கூறினார்.
நீங்கள் வந்திருக்கீங்க கோயம்புத்தூருக்கு ஆலோசனை
இந்த ஆலோசனை கூட்டம் என்ன மாவட்டத்தில் சார்?
இல்லை, இன்றைக்கு
கேளுங்க சார், ஒரு நிமிஷம்.
coimbatore கோட்டத்தில் உள்ள எல்லா மாவட்ட தலைவர்களையும் சந்தித்து புதிய மாவட்ட நிர்வாகிகளை போடுவதற்காக இன்றைக்கு coimbatore வந்து அதற்கான வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டுருக்கிறோம். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து படுகொலைகளும் கொள்ளைகளும் நாட்டில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்று பட்டுக்கோட்டையில் எங்களுடைய முன்னாள் கட்சியினுடைய நிர்வாகி தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் மீது காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை மீது காவல்துறை எடுக்காத நடவடிக்கையை கண்டித்து முதலமைச்சர் அவர் வைத்திருக்கிற காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிவகிரியில் 2 பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்களை கொள்ளையர்கள் 2 கைகளையும் வெட்டி காதுகளையும் அறுத்து அந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பும் பெரிய பதட்டம் அந்த ஏரியாவில் வந்திருக்கிறது. பொதுவாக kongu நாட்டில் பொறுத்த மட்டும் என்னென்னா எல்லாருமே தோப்பில் தான் வீடு கட்டி வசிப்பாங்க. இதுவரையில் திமுக ஆட்சிக்கு வராத காலத்தில் எந்த விதமான பயம் இல்லாமல் மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் அவங்கவுங்க தோட்டத்தை காலி பண்ணிட்டு ஊருக்கு வெளியூருக்கு போகக்கூடிய நிலைமைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. ஏதோ குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. சிவகிரியில் நடந்த சம்பவம் என்பது மிக பதட்டமான சூழ்நிலையாக இருக்கிறது. அதே மாதிரி பல்லடத்தில் 7 கொலைகள். அந்த கொலைகள் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாம் கஞ்சா போதைப் பொருள் அடிச்சுட்டு தான் வெட்டியிருக்காங்க. அருவாளை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே போய் மாறி மாறி வெட்டியிருக்காங்க. வழியில் வந்தவர்கள் மீது வெட்டியிருக்கிறாங்க. இது பல்லடத்தில் நடந்தது. அது மட்டும் இதுக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, எல்லாம் போதைப் பொருள் தான், கஞ்சா. தமிழ்நாட்டில் எல்லா மூலை முடுக்களிலும் 18 வயசுலேருந்து 75 வயசு வரை உள்ள எல்லா இளைஞர்களும் இன்றைக்கி போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரையிலும் தெரியல. சிவகிரியில் நடந்த கொள்ளை சம்பவம் என்பது அவங்க வீட்டில் உள்ள நாயை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்து விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. அது மாதிரி பல்லடத்துலேயும் அதே மாதிரி நாயை விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. ஆக இந்த ரெண்டு சம்பவங்களையும் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு கொள்ளையர்கள் இருக்கிறார்கள் என்பது எல்லாமே தெளிவாகிறது. அது மட்டும் இல்லை, நமது உள்துறை அமைச்சர் ஏற்கனவே எல்லோரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வங்காள தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உடனடியாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி மத்திய அரசு மாநில அரசுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியுள்ளது. அதன் மீது மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதுபோல குற்றங்கள் தொடர்ந்து திமுக ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நாமும் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா வேறு எங்கும் இருக்கிறோமா என்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்திருக்கிறது. இந்த kongu பகுதியை பொறுத்த மட்டும் தோட்டத்துக்குள் யாருமே இனிமேல் கோடை நேரத்தில் விடுமுறைக்காக வந்த சின்ன குழந்தைகளெல்லாம் இப்போ திருப்பி திருப்பி ஊருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதாவது திமுக என்றைக்குமே போலீஸ் ஸ்டேஷனில் என்னென்னா, யார் கேஸ் கொடுக்க போனாங்களோ அவங்கள பிடிச்சி தான் போடுவாங்க. இது திமுக ஆட்சியில் வழக்கம். யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே பிடிச்சிட்டாக்கி அப்புறம் பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா? அந்த மாதிரி நடவடிக்கை தான் மதுரை ஆதீனம் டிரைவர் மேலேயே கேஸ் போட்டிருக்காங்கன்னா இதை எங்கே போய் சொல்கிறதுனே தெரில. இந்த ஆட்சிக்கு வந்து நல்ல காலமெல்லாம் முடிந்து விட்டுதுன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ பயங்கரவாதத்தை பாரதிய ஜனதா கட்சி நேற்று நடந்த
நேற்று பேசவே இல்லையா? அதாவது நம்ம நாட்டை சேர்ந்தவர்களை தீவிரவாத பயங்கரவாதிகள் வந்து 20 பேர் சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்துவான்னு பார்த்து சுட்டு கொண்டு இருக்காங்க. நாங்கள் வந்து மதத்தை தூண்டி விடலையே, அதுக்காக வேண்டி வேறு யார் மீதும் குற்றம் சொல்லலையே. தீவிரவாத பயங்கரவாதிகள் தானே சொல்கிறோம். நாங்கள் வந்து முதலமைச்சர் மீது குற்றச்சாட்டு ஒன்றும் சொல்லலையே. அதில் முதலமைச்சர் தான் இதை இப்படி சொல்லி தூண்டி விடுறதே முதலமைச்சர் தான்.
சிறுபான்மை மக்களுடைய ஓட்டம் வாங்கணுங்கிறது
அவங்க முடிவு எடுக்கிறாங்க, நாங்க போட மாட்டோம்னு சொல்லிட்டு.
உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இஸ்லாமிய மக்கள் அவங்க ஜமாத்துல முடிவு எடுக்கிறாங்க.
எனக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லா ஜமாத்துலையும் சொல்கிற மாதிரி எல்லாம் முடியாது. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டும் பாரதிய ஜனதா வரும், வராதுன்னு யாரும் சொல்ல முடியாது. வரும், எனக்கு வந்திருக்கிறது.
இது அதிமுக பாஜகவோட சேரணும்னு சொல்லி.
இந்த கூட்டத்தில் அதிமுக பாஜக.
இது அவங்க ஜமாத்துள்ள நடவடிக்கையை போய் நான் வந்து குறை சொல்ல முடியாது.
இல்ல, பிஜேபி அதிமுகவுடன் கூட்டணி வச்சதை வரவேற்று பேசுனதுக்காக அவங்க ஜமாத்துல இருந்து அந்த அமைப்பை சேர்ந்தவரே என்னுடைய.
நான் இப்போ தான் சொன்னேன், எங்களுக்கு இஸ்லாமியர் ஓட்டு வரும்னு சொன்னோம்ல. ஜஃபார் மாதிரி எத்தனையோ ஜஃபார் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.